வணக்கம், இது உங்கள் சேனல் கல்வி இலவசம். நான் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோல உங்களுக்கு தெரியுமா பகுதி சமூக அறிவியல் பாடப்புத்தகம் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள எல்லா பாடத்துல உள்ள மொத்தமா இருக்கிற உங்களுக்கு தெரியுமா கொடுக்க போறேன். இது பயனுள்ள வீடியோவா இருக்கும். கண்டிப்பா அதிகபட்ச வினாக்கள் இந்த பகுதியிலிருந்து வந்திருக்கும். ஆல்ரெடி ப்ரீவியஸா நீங்க கவர்மெண்ட் எக்ஸாம் போட்டித் தேர்வெல்லாம் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகிற உங்களுடைய நண்பர்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தேர்வுல வெற்றி பெறட்டும். நாளைய அரசு பணியாளர் இன்றைய மாணவர்களாக தேர்வெழுத தயாரா? வாருங்கள், படிக்கலாம். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள உங்களுக்கு தெரியுமா பகுதியில் சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற வினாக்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது மிக முக்கியமான வினாக்கள் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதிகப்படியான தேர்வில் உங்களுக்கு தெரியுமா பகுதியிலிருந்து தான் கேட்பாங்க. ப்ரீவியஸ் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் கவனமாக இந்த வீடியோவை பாருங்கள், தொடர்ந்து படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. அதிகமாக தேர்வு எழுதுங்க, தவறுகளை திருத்திக்கங்க. வாங்க, முதல் வினா, இந்தியாவை இனங்களின் காட்சியகம் என கூறிய வரலாற்றாசிரியர் V A Smith. Discovery of India என்ற நூலின் ஆசிரியர் ஜவஹர்லால் நேரு. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Discovery of India. தம்மா என்பது பிராகிருத சொல், தர்மா என்பது சமஸ்கிருத சொல் சொல் என்பதன் பொருள் அறநெறி. தம்மா பிராகிருத சொல், தர்மா சமஸ்கிருத சொல். இதன் பொருள் என்ன அப்படின்னா அறநெறி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது வினா, தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் உள்ள கிராமம் எங்குள்ளது? Nilgiri. A S I Archaeological Survey of India இந்திய தொல்லியல் துறை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. ஏஎஸ்ஐ நிறுவியவர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். ஏஎஸ்ஐயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. வரலாறு என்ற கிரேக்க சொல் எதிலிருந்து பெறப்பட்டது? ஹிஸ்டோரியா. ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல். குகையில் வாழ கற்றுக்கொண்ட மனிதர்கள் இருந்த இடம் பிரான்சில் உள்ள லாஸ்காஸ். குகையில் வாழ கற்றுக்கொண்ட மனிதர்கள், அந்த மனிதர்களின் பெயர் குரோமக்னான்ஸ் மனிதர்கள். இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் கொண்ட மனிதர்கள் குரோமக்னான்ஸ் மனிதர்கள். மனிதர்கள் பரிணாம வளர்ச்சியடைந்த கதையை அறிய உதவுவது தொல்லியல் மானுடவியல். கட்டடங்கள் கட்டுவதற்கு செங்கற்கள் பயன்படுத்தப்பட்ட பயன்படுத்த காரணம் வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை. அவை நீரில் கரைவதில்லை. இரும்பின் பயன் பற்றி தெரியாத மக்கள் சிந்துவெளி மக்கள். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய பயன்படுத்தியது சிவப்பு நிற மணிக்கற்கள், ஆங்கிலத்துல கார்னீலியன். முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கியவர்கள் சுமேரியர்கள். உலகின் மிக தொன்மையான நக நாகரிகம் மெசபதோமியா. அந்த நாகரிகத்தின் ஆண்டு ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. துறைமுக நக அடுத்த வினா, துறைமுக நகரம் புகார், வணிக நகரம் மதுரை, கல்வி நகரம் காஞ்சி, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து. அடுத்த வினா, அண்டத்தை பற்றிய படிப்பு அண்டவியல். காஸ்மோலஜி கிரேக்க சொல், இது ஒரு கிரேக்க சொல். ஓர் ஒளியாண்டு என்பது ஒளி ஓராண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு. ஒளியின் திசைவேகம், இது வந்து ஒளியின் திசைவேகம், ஒளியின் திசைவேகம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எது அதிக தூரம் போகும், எது கம்மியான தூரம் போகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில் கண்டிப்பாக வினாக்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஐஎஸ்ஆர்ஓவில் செவ்வாயின் கோளினை ஆராய அனுப்பப்பட்டது மங்கள்யான் மாஸ் ஆர்பிட்டர் மிஷன். அனுப்பிய நாள் இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கு. செவ்வாய் கோளினை ஆராயும் நான்காவது நாடு இந்தியா. அப்போ முதல் மூன்று நாடுகள் என்னெல்லாம் பார்க்கணும். முதல் முதலாவது செவ்வாய் கோளினை ஆராய்ச்சி செய்தது ரஷ்யா, இரண்டாவது நாசா, மூன்றாவது ஐரோப்பா, நான்காவது இந்தியா. நிலவை பற்றி ஆராய இந்தியாவில் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் சந்திராயன் ஒன் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு. மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் இந்திய பெருங்கடலில் பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் இந்திய பெருங்கடலில் இருக்குது. அதில் எத்தனை ஆன்சர் இருக்குன்னு பாருங்க. இந்திய பெருங்கடல் பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்டும் ஃபுல்லாக படிங்க. சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் பதினொன்று. தமிழ்நாட்டில் காணப்படும் பீடபூமிகள் தருமபுரி பீடபூமி, மதுரை பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி. பண்டைய நாகரிகங்களின் தொட்டில் ஆற்று சமவெளிகள் எதெல்லாம் பாருங்க. இந்தியாவின் சிந்து நதி, எகிப்தில் நைல் நதி. உலகின் உயரமான சிகரம் எவரெஸ்ட் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு மீட்டர். இதை ஷார்ட்கட்டாக எட்டு எட்டு நாலு எட்டில் எவரெஸ்ட்டுக்கு போயிடலான்னு சொல்லி படிக்கலாம். அது ஒரு ஒரு ட்ரிக்கு, நீங்கள் யூஸ் பண்ணி படிங்க, மனப்பாடம் பண்ண தேவையில்லை. உலகின் மிக ஆழமான அகழி மரியானா அகழி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு மீட்டர் ஆழம். கடலின் ஆழத்தை மீ மீட்டர் மைனஸ் என்ற குறியீட்டால் குறிப்பிட வேண்டும். பசிபிக் என பெயரிட்டவர் ஸ்பெயின் நாட்டின் மாலுமி பெர்டினாண்ட். பசிபிக் என்பதன் பொருள் அமைதி. அடுத்த வினா, இந்திரா முனை இந்தோனேஷியா முனை பிரிவு ஆறு டிகிரி கால்வாய். மாலத்தீவு மினிக்காய் தீவையும் பிரிப்பது எட்டு டிகிரி கால்வாய். லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிப்பது ஒன்பது டிகிரி கால்வாய். அந்தமான் தீவையும் நிக்கோபார் தீவையும் பிரிப்பது பத்து டிகிரி கால்வாய். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருபத்தி ரெண்டு மொழிகள் எந்த அட்டவணையில் உள்ளது? எட்டாவது அட்டவணையில். இந்திய அரசால் அறிவிக்கப்பட்ட முதல் செம்மொழி தமிழ் தமிழ் மொழி, வருடம் இரண்டாயிரத்தி நான்கு. இதுவரை செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை மொத்தம் ஆறு. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்சுவட்டு சான்றுகளில் அறுபது சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டவை. இந்தியாவில் அதிக மழை பெறும் பகுதி மேகாலயா மௌசின்ராம். இந்தியாவில் குறைவான மழை பெறும் பகுதி ராஜஸ்தான் ஜெய்சால்மர். இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியது அல்லது இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கக்கூடியது நிலச்சந்தி. குறுகிய நிலப்பகுதி நிலச்சந்தி. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. தென்னாப்பிரிக்காவின் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் நெல்சன் மண்டேலா.
இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விடுதலையானவர் நெல்சன் மண்டேலா. மாநிலம் மற்றும் புகழ்பெற்ற நடனம் தமிழ்நாடு கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளா தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாப் பங்க்ரா பங்க்ரா ஜம்மு மற்றும் காஷ்மீர் தும்ஹல், குஜராத் கார்பா தாண்டியா, ராஜஸ்தான் கல்பேலியா கூமர், உத்தரப்பிரதேசம் ரசாலிசியோ ஜோலியா, அஸ்ஸாம் பிஹு. பாபா சாஹிப் என்று அழைக்கப்பட்டவர் அம்பேத்கர். எம்ஏ பட்டம் பெற்றது அம்பேத்கர் எம்ஏ பட்டம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில். பிஹெச்டி பட்டம் பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில். டிஎஸ்டி டிஎஸ்சி பட்டம் பெற்றது லண்டன் பொருளாதார பள்ளி. சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். அம்பேத்கருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். எழுத்தறிவு விகிதம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி கன்னியாகுமரி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதம், சென்னை தொண்ணூறு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம், தூத்துக்குடி எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம், நீலகிரி எண்பத்தி ஐந்து புள்ளி இருபது சதவீதம். இது வந்து அதிகபட்சம். அடுத்து பாருங்க, தருமபுரி அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவீதம், அரியலூர் எழுபத்தி ஒன்று புள்ளி மூன்று நான்கு சதவீதம், கிருஷ்ணகிரி எழுபத்தி ஒன்று புள்ளி நான்கு ஆறு சதவீதம், விழுப்புரம் எழுபத்தி ஒன்று புள்ளி எட்டு எட்டு சதவீதம். இது வந்து குறைவான பகுதி, குறைவானது. அடுத்து பாருங்க, பாலின விகிதத்தில் அதிகம் எது, குறைவு எது? இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று நூறு ஆண்களுக்கு சாரி ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் அப்படிங்கிற விகிதத்தில் இதை எடுத்திருப்பாங்க. நீலகிரி மாவட்டம் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தஞ்சாவூர் மாவட்டம் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினம் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி ஆயிரத்தி இருபத்தி நான்கு. அடுத்து இது வந்து அதிகபட்சம். குறைந்தபட்சம் பாருங்க, தருமபுரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, சேலம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, கிருஷ்ணகிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ராமநாதபுரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இதெல்லாம் குறைவானது. நடனமாது என்று குறிப்பிடுகின்ற வெண்கலத்தாலான சிறிய பெண்ணின் சிலை எங்கு கிடைத்தது? மொஹஞ்சதாரோவில். கேடிவி அதாவது கேவிடி அப்படிங்கிறது கொற்கை, வஞ்சி, தொண்டி. வளாகம் எங்குள்ளது? பாகிஸ்தான்ல இருக்கு. அறுபத்தி எட்டாவது வினா, மனிதர்களும் அவர்களின் வாழ்விடங்களும். ஆஸ்ட்ரலோபிதிகஸ் கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹோமோ ஹெபலிஸ் தென் ஆப்பிரிக்கா, ஹோமோ எரெக்டஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா, நியாண்டர்தால் யுரேசியா, ஐரோப்பா மற்றும் ஆசியா, குரோமக்னான்ஸ் பிரான்ஸ், பிக்கிங் மனிதன் சீனா, ஹோமோசெப்பியன்ஸ் ஆப்பிரிக்கா, ஹைட் ஹைடல்பார்க் மனிதன் லண்டன். இதுவரைக்கும் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் உள்ள உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் முழுவதும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இன்னும் வரக்கூடிய வீடியோக்களில் அடுத்தடுத்த பருவங்கள்ல இருந்து அடுத்தடுத்த வகுப்புகளும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரை பார்ப்பதற்கு நன்றி. நீங்கள் உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது நிறைய தேர்வுகள் எழுதி பார்க்கணும், தவறுகளை களையணும், இதுதான் மிக முக்கியமானது. தொடர்ந்து படிங்க, வெற்றி உங்களுக்கு தான்.